பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் K T V True Value Bronotile.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வாயு தொல்லையா மலச்சிக்கலா இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.
Murugan Tamil கடவுள் என்பதை இந்து கடவுள் என்று சொல்கிறான். முதலிலே அதை நான் மறுக்கிறேன். முருகனை தமிழ் கடவுள் என்று சொல். அவர்கள் பேசியதிலேயே ரொம்ப கூர்மையானது என்ன என்றால், முருகா வேலெடுத்து வா, திராவிடத்தை குத்தி கிழிப்பதற்கு வா என்று அவர்கள் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள், எடுத்து பேசியிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், முருகன் தமிழ் கடவுள். திராவிடத்தை குத்தி கழித்து விட்டு கிழித்து விட்டு அவர் என்ன பீகாரில் போய் கோயிலில் இருப்பார்?
இந்த பாஜகவுடைய இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க? அந்தந்த நிலப்பகுதிக்கு அந்தந்த கடவுள்களை எடுத்து அரசியல் செய்யறாங்க.
பெரியார் செய்த மாபெரும் தப்பு, நீ இந்து இல்லை என்று சொல்லாமல் கடவுள் இல்லை என்று சொல்லி கொண்டிருந்தார். திராவிடத்தை கிழிக்க வேலெடுத்து வா என்று சொன்னால் ஸ்டாலினுக்கு உரைக்க வேண்டாம்.
இப்போ அதை வந்து தட்டி கேட்க வேண்டிய இல்லைன்னா ஆட்சேபிக்க வேண்டிய இடத்துல இருந்து அதிமுக பேசவே இல்லை.
இந்து அறநிலையத்துறை என்பதை தூக்கு, இந்துத்துவா பிஜேபி தன் மண்ணை விட்டு போகவில்லை என்றால் என்னை இந்த இவர்களெல்லாம் பேசுகிறார்களே, இவர்களெல்லாம் நாக்கு குத்தி கொள்கிறார்களா, நாக்கில் வேல் குத்தி கொள்கிறார்கள், நம்மால் தான் குத்தி கொள்வான். தன்னை வருத்தி கொண்டு எல்லாவற்றையும் செய்வது அவருடைய பழக்கம். எந்த பிராமணனும் வேல் குத்தி கொள்வதில்லை. நான் பிராமணர்கள் குறைவானவர்கள் என்றோ அவர்களுடைய இலக்கியங்கள் மெய்யியல் பார்வை குறைவானது என்றோ சொல்லவில்லை. முஸ்லீம் குறைவானது என்று நான் சொல்லவில்லை. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்வையினர், நாங்கள் ஒரு பார்வையினர். நீ விலகி உன் வேலையும் பார்க்காமல் எங்களோடு சேர்ந்து கொண்டு என் தலையில ஏறி உட்கார்ந்து கொண்டு நீ இருப்பதற்கு காரணம்
இப்ப இது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமா? ஏன்னா
ஏற்படுத்தவில்லை. அவன் சொல்லிவிட்டான், அவன் நாகரிகம் இல்லை என்று சொல்லி நாங்கள் உன்னோடு நாங்கள் அந்த கருத்தில் ஒத்தவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டான். மாறுபட்ட கருத்துடைய இதே பிஜேபியோடு இதே வாஜ்பாயோடு இவர் சேர்ந்திருக்கவில்லையா? அப்பொழுது இவர் என்ன துருத்தி கொண்டு பேசினாரா? அடக்கி கொண்டு தானே பேசினார்கள். இது எப்பொழுதும் உங்களுடைய கூட்டணியில் உள்ள ஒரு சங்கதி. ஒழிக்கப்பட்ட பார்ப்பன மா மேலாதிக்கம் மீண்டும் தலை தூக்குகிறது என்று சொன்னால், முப்படைகளின் துணையோடு வருகிறது என்று சொன்னால், இந்த திராவிடர்களும் செத்து போய் கிடக்கிறது. பெரியாரை கடந்து காலம் செல்லுகிறதே, அது அதற்கு மேலே போக மாட்டீர்களா நீங்கள்? அதிலேயே நிற்பீர்களா? நானும் பெரியார் மீது மதிப்புடையவன் தான். உன்னுடைய போராட்ட முறை இந்து மதம் என்பதை எதிர்க்காமல் கடவுளை எதிர்த்த காரணத்தினாலே உன்னுடைய போராட்ட முறை தோற்றுவிட்டது என்று நான் சொல்கிறேன்.
Galatta நேயர்களுக்கு வணக்கம். நான் சரவண ராம்குமார். இன்று நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் நிறுவன தலைவரும் மூத்த அரசியல்வாதியுமான Pazha Karuppaiya அவர்கள் இணைந்திருக்கார். அவர்கிட்ட நிறைய விஷயங்களை பேசலாம். ஐயா வணக்கம். ஐயா, இந்த murugar maanaadu அது ஒரு பக்கம் பாஜகவினுடைய வெற்றி அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாலும் ஆஹ் அதுல ஒரு சர்ச்சை, அதிமுக அடிபணிந்திருக்கிறது அப்படின்னு திமுகவுடைய குற்றச்சாட்டு. இந்த murugar maanaadu உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
அதாவது அதிமுக அங்கேயே எழு எழுந்து கலகம் செய்யலாம், ஆனால் அது நாகரிகமாகாது. அதைத்தான் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள்.
நாகரிகம் கருதி நாங்கள் அமைதியாக இருந்தோம். ஒரு பொதுவான பல வகையான கருத்துடையவர்கள் கலந்து கொள்கிற மாநாட்டில் அண்ணா, பெரியார் இவர்களெல்லாம் எங்களுடைய மூத்த முன்னோடிகளாக இருக்கின்ற நிலையில் இதை பற்றி பேசுவது என்பது முரணாக இருக்குமே என்று அவர்களுக்கு தான் தெரிய வேண்டுமே தவிர, ஆகவே வேறு என்ன செய்வது என்று அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். இதெல்லாம் எங்களுடைய அடிப்படை நிலைப்பாடுகளுக்கு மாறானவை. ஆனால் நாகரிகம் கருதி நாங்கள் மேடையில் அமைதி காத்தோம் என்று எழுந்து மறு மறித்து பேச வேண்டும், பிறகு அவன் ஏதாவது சொல்ல வேண்டும். அது பெரிய அநாகரிகமாக இருக்கும். அவர்களுக்கு அந்த நாகரிகம் தெரிய வேண்டும். அவன் அழைத்திருக்கிறான், இவன் இன்னென்ன பேச வேண்டும் இன்னென்ன பேசக்கூடாது என்று நீதிமன்றம் வரையறுத்திருக்கிறது. அதை மீறி சிலவற்றையெல்லாம் அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அப்படி பேசுவது அநாகரிகமானது என்று அவர்களுக்கு தான் தெரிய வேண்டும். அடுத்த தடவை அவன் மாநாட்டத்துக்கு போது கூப்பிட்டால் யோசிப்பார்கள், அவன் எதையாவது பேசுவான், இதற்கு நாம் விடை சொல்ல வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த குறைந்த நாகரிகம் கூட அவர்களிடம் இல்லை. ரெண்டாவது, இவர்களுக்கு அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியும். இவர்களுடைய ஆட்கள் எதற்கு அங்கே போகிறார்கள்? ஐயா, நீ பாட்டுக்கு நீ நடத்திக்கொள், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து கொடியை தேர்தல் நின்று பறக்க விட்டுக் கொள்வோம், பிறகு நம்முடைய வேலையை பார்ப்போம் என்று இவர்கள் சொல்லியிருக்க வேண்டும். அது தே தே தேவையற்றது தானே. நான் கேட்கிறேன், அண்ணாவையும் பெரியாரையும் அவர்கள் பேசியதிலேயே ரொம்ப கூர்மையானது என்ன என்றால், முருகா வேலெடுத்து வாழ், திராவிடத்தை குத்தி கிழிப்பதற்கு வா என்று அவர்கள் சுவரொட்டி ஒட்டியிருக்கிறார்கள், எடுத்து பேசியிருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், முருகன் தமிழ் கடவுள். திராவிடத்தை குத்தி கழித்து விட்டு கிழித்து விட்டு அவர் என்ன பீகாரில் போய் கோயிலில் இருப்பார்? கேட்கிறேன். அவருக்கு தமிழ்நாடு தான் அவருக்கு அவருடைய தரணி. அந்த மண்ணுக்கு மட்டும்தான் முருகன் யார் என்று தெரியும். ஏ நீ பீகாரில் போய் முருகனுக்கு அறுபடை வீடு முருகன் இங்கே எல்லாம் மலையதோறும் வந்திருக்கிறான். அது குறிஞ்சி நில கடவுள். அவன் மூவாயிரம் ஆண்டுகளாக தொல்காப்பிய காலத்திலிருந்து தமிழ் கடவுளாக அறியப்பட்டவன். நீ சுப்பிரமணியன் என்று ஆக்கி கொண்டாயே தவிர, நீ எல்லாவற்றையும் அப்படி ஆக்கி கொண்டாயே தவிர, முருகனுக்கு வள்ளி என்பவள் தான், குறவள்ளி தான் அவனுடைய மனைவி. அப்புறம் ஒரு பிராமண பெண்ணாகிய தெய்வானையும் கொண்டு வந்து கட்டி வைத்தார்கள் அந்த இணக்கத்திற்காக. இந்த வேலையெல்லாம் ஒவ்வொரு காலகட்டத்தில் நடக்கும், அந்தந்த காலத்தின் தேவைக்கேற்றவாறு நடக்கும். ஆனால் எப்படி இருந்தாலும் குறிஞ்சி என்பது மலை மலை சார்ந்த பகுதி. அந்த மலை சார்ந்த பகுதிக்குரிய கடவுளாக இவன் ஆக்கப்பட்டான். ரெண்டு கடவுள் தான், மூன்று கடவுள். இந்திரன் காணாமல் போய்விட்டான் நம்முடைய கடவுள் வெளியில். அப்புறம் மாயோன் திருமால், அவன் நம்முடைய கடவுளாக இருந்து வந்திருக்கிறான் முருகனோடு நெடுக. சிவனுடைய சிவனை உயர்த்தி நிறுத்தல் என்பது பக்தி இயக்க காலத்தில் தான் வந்தது. ஆகவே இதெல்லாம் நான் நினைத்து பார்க்கின்ற போது அடிப்படையான கடவுள் முருகன், நேர்த்தி கடனுக்குரிய கடவுள் முருகன். இந்த இவர்களெல்லாம் பேசுகிறார்களே, இவர்களெல்லாம் நாக்கு குத்தி கொள்கிறார்களா, நாக்கில் வேல் குத்தி கொள்கிறார்கள். நம்மால் தான் குத்தி கொள்வான், கன்னத்தில் குத்தி கொள்வான், நாக்கிலே குத்தி கொள்வான், காவடி எடுப்பான், சுமப்பான், நடப்பான், உருளுவான், புரளுவான், எல்லாம் செய்வான். நேர்த்தி கடனுக்கு தன்னை வருத்தி கொண்டு எல்லாவற்றையும் செய்வது அவருடைய பழக்கம். எந்த பிராமணனும் வேல் குத்தி கொள்வதில்லை.
எந்த பிராமணனும் தீ மிதிப்பதில்லை.
இல்ல, பாஜகவுடைய இந்த அரசியல் எப்படி பாக்குறீங்க? அந்தந்த நிலப்பகுதிக்கு அந்தந்த கடவுள்களை எடுத்து அரசியல் செய்யறாங்க அப்படின்னு.
அதாவது இது ஒரு முட்டாள்தனமான அரசியல். சோ தேசிய சுதந்திர போராட்ட காலத்தில் தொடங்கிய அரசியல். இந்து என்ற சொல்லே யாருக்கும் தெரியாது. என்னுடைய பாட்டனார் பத்திரத்தில் என்னுடைய பாட்டனார் பெயர் சிவமதம் என்று தான் போட்டிருக்கிறது. இந்து மதம் என்று அவர்களுக்கு தெரியாது. என்னுடைய பாட்டனார் நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்தவர்கள். நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் இன்னார் மகன் இன்னார் அவர் சிவமதம் என்று தான் பத்திரங்களிலே, பழைய பத்திரத்திலே அப்படித்தான் இருக்கிறது. ஆகவே வள்ளலாருக்கு இந்து என்ற சொல் தெரியாது. அவரிடம் போய் இந்து என்றால் யார் என்று கேட்பார். ஆகவே சைவமும் வைணவமும் தான் நம்முடைய நாட்டில் பழக்கப்பட்ட மதங்கள். இதை இந்துவாக ஆக்கியது திலகர் போன்றவர்கள், அதற்கு முன்னால் சவர்கார் போன்றவர்கள் எல்லாம் ஏன் ஆக்கினார்கள் என்றால் ஒரு ஒத்த நிலையில் இருக்கிறது. அதாவது இப்போ நாமும் முஸ்லீமும் வேறுபட்ட இறை போக்கினர், அதே போல் கிறிஸ்துவமும். ஆனால் இது அவர்களுடைய கங்கை ஆற்றை கொண்டாடுவது, நாம் காவிரி ஆற்றை கொண்டு வேறுபட்ட நிலைகளெல்லாம் இருந்தாலும் கடவுள்களிலே நாம் முருகனை மற்றவற்றை அவர்கள் ராமனை கும்பிடுவார்கள். வைணவம் அங்கே அதிகமாக பெருகியது. ஆக அந்த நிலைகளெல்லாம் இருந்தாலும் கொஞ்சம் ஒத்த நிலைகளும் இருக்கும். பக்தி இயக்கம் என்பது பிராமணனும் நம்முடைய தமிழனும் சேர்ந்து சமணத்தையும் வைணவத்தையும் எதிர்ப்பதற்காக கூட்டணி சேர்ந்தார்கள். இந்த கூட்டணி அரசியலை ராஜாஜி கண்டுபிடித்தார். ராஜாஜி இவர்களிடமிருந்து தான் கண்டுபிடித்தார். ஆக பிராமண மதத்திற்கும் பெரிய சீர்கேடு வந்து விட்டது. பௌத்தம் சமண வளர்ச்சியால் பிராமண மதம் ஏறத்தாழ அழிவு நிலைக்கு போய்விட்டது. அதுவும் அசோகன் போன்ற மௌரிய அரசர்களெல்லாம் தொடர்ந்து ஆண்டு பெரிய கேடுகெட்ட நிலைக்கு போய்விட்டது. இங்கே நம்முடைய மதத்தை புயிர் புதுப்பிப்பதற்கு திருமூலர் வந்தார். திருமூலர் சொன்ன கருத்து உனக்கு தெரியுமா? அந்த கருத்து நான் சொல்கிறேன். இந்து மதம் என்று சொல்கிறேன். நான் சொல்கிறேன், பதி பசு பாசம் என்பது சைவத்தின் அடிப்படை கோட்பாடு. அதாவது உயிர், உயிருக்கு கட்டு, இந்த உயிர் அடைய வேண்டிய உயரிடம் இறைவன். பதி என்பவன் இறைவன், பசு என்பது உயிர், பாசம் என்பது தடை. நம்முடைய உயிர் உயர் நிலையை அடைவதற்கு தடையாக இருக்கின்ற ஆணவம் போன்ற ஆணவம், மற்ற ஆசைகள், இவை போன்ற தடைகள், அழுக்குகள். இந்த அழுக்குகளிலிருந்து விடுபட்டு இந்த உயிர் இறைவனை அடைய முயல்கிறது என்பதுதான் நம்முடைய தத்துவம். மனிதன் செய்கின்ற எல்லா வினைகளும் வினைகளுக்குரிய பலன்களை அனுபவித்தான் ஆக வேண்டும். ஆகவே அதிலிருந்து விடுபட்டு இறைவனை அடைவதுதான் உயிர் பிறப்பினுடைய. உயிர் என்பது உய்ய வந்தது, உய் என்பது உயிர், உய் ப்ளஸ் இர் உயிர். உயிர் என்பது இந்த கேடுகளிலிருந்து, அழுக்குகளிலிருந்து, மாசுகளிலிருந்து உய்வதற்காக ஒரு உடல் எடுக்கிறது.
நம்முடைய வினைகளுக்கு ஏற்றவாறு நம்முடைய உடல் வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அந்த உடல் உயிரோடு இயங்கி மீண்டும் தவறுகளை செய்து விடாமல் இறைவனுடைய சேர்ந்து அமைதி அடைய வேண்டும் என்பதுதான் தத்துவம். ஆகவே பணத்தை அடைவது, பெரிய சுக சுகங்களை அடைவது, அப்புறம் என் மதம் வேறு உன் மதம் வேறு என்று அருவாள் எடுத்து வெட்டி கொள்வது, இதையெல்லாம் சைவம் போதிக்கவில்லை. இதை திருமூலர் தான் முதலில் வகுத்தவர். பதி பசு பாசம் என்ற சொல் திருமந்திரத்தில் தான் காணப்படுகிறது. பிறகு அக்பர் வந்தார், மணி மாணிக்க வாசகர் வந்தார், ஞானசம்பந்தர் வந்தார். எல்லாரும் சேர்ந்து இந்த மதத்தை தூக்கி நிறுத்தினார்கள். சமணமும் பௌத்தமும் தமிழ்நாட்டில் அழிந்து விட்டது, பிராமணமும் அதனால் உயிர்த்தெழுந்தது. அப்பொழுது இந்த வேலை முடிந்த பிறகு, நியாயமாக தேர்தல் முடிந்த பிறகு நம்முடைய கூட்டணிகள் கழலாதது போல இந்த கூட்டணியும் கலந்திருக்க வேண்டும். கழல வேண்டும் என்று அவர் விரும்பினார் நம்முடைய ஆதிசங்கரர். அவர் சொன்னார், பிராமணனை பார்த்து உனக்கு மதம் அத்வைதம், நீயே பிரம்மம்டா, நீ எதுக்கு வந்து சிவனே? தமிழர்கள் முட்டாள்கள், அவர்கள் ஆண்குறியை வழிபடுகிறார்கள், அதை போய் நீ பாடுகிறாயே என்று ஞானசம்பந்தர் கேட்டார். வேறுபாடு தெரிவதற்காக நான் சொல்கிறேன். தமிழர்கள் லிங்கம் என்பது ஆவடை லிங்கம், பெண்குறியில் உள்ள ஆண்குறி தான் நம்முடைய வழிபடு தெய்வம். விழுந்தது லிங்கம், விரிந்தது யோனி என்று திருமந்திரம் சொல்லும். ஆகவே இது நம்முடைய மூதாதையாரான ரொம்ப மூத்த தொல்குடியினர் குறி வழிபாட்டை கொண்டிருக்கிறார்கள் என்பது உலக ஆய்வு. மூத்த குடியினர், உலகத்தின் மூத்த குடியினர் ஒரு நாலஞ்சு பேர், இவர்களெல்லாம் பெரும்பாலும் குறி குறி வழிபாடு உடையவர்கள். அதனாலே திராவிடம் குறி வழிபாடு உடையது. இதை போய் நீ வணங்குகிறாயே, நீயே கடவுளாக இருக்க வேண்டியவன், பிரம்மமாக இருக்க வேண்டியவன், நீ போய் இந்த லிங்கத்தை பாடிக்கொண்டு திரிகிறாயே என்று ஞானசம்பந்தரை சுண்டு சுண்டுன்னு சொல்லிவிட்டார். இவன் ஆரியன் இல்லை திராவிடன் என்று அவனை தள்ளிவிட்டார். இவன் வந்து சிசுன வழிபாடு செய்கின்றவன், குறி வழிபாடு செய்கின்றவன் என்று பேசினார். அவர் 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 உண்டாக்கிய அத்வைதம் பிராமண மதத்தை தனிமைப்படுத்துவதற்காக ஏற்பட்டதுதான். ஆனால் நாம் சேர்ந்து இருந்தால்தான் நம்முடைய தலைமை நிற்கும், மேலாதிக்கம் நிற்கும் என்று இவர்கள் விலகவில்லை. அதுதான் குறை. நான் பிராமணர்கள் குறைவானவர்கள் என்றோ அவருடைய இலக்கியங்கள் மெய்யியல் பார்வை குறைவானது என்றோ சொல்லவில்லை. முஸ்லீம் குறைவானது என்று நான் சொல்லவில்லை. இஸ்லாம் குறைவான, ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பார்வையினர், நாங்கள் ஒரு பார்வையினர். நீ விலகி உன் வேலையை பார்க்காமல் எங்களோடு சேர்ந்து கொண்டு என் தலையில் ஏறி உட்கார்ந்து கொண்டு நீ இருப்பதற்கு காரணம் இந்திய விடுதலை போராட்டத்தில் நீங்கள் இந்துக்கள் என்ற நிலைப்பாட்டை தொடங்கினீர்கள். விவேகானந்தர் உன்னுடைய மதமாகிய அத்வைதத்தான் கொண்டு போய் சிகாகோவிலே பேசினாரே தவிர அது எங்களுடைய மதம் இல்லை. இதை மனோன்மணிய சுந்தரம் பிள்ளை மூஞ்சில் அடித்தமாறு நேரடியாக விவேகானந்தரிடம் சொன்னார் ஒரு கூட்டத்திலே. நீ போய் இந்து மதத்தின் பெருமையை நிலைநாட்டி விட்டு வந்தேன் என்று சொன்னால் அது பிராமண மதத்தினுடைய பெருமை. நீ பிராமணன் அல்லாதவன், உனக்கு சொந்த மதம் கிடையாது, ஆகவே நீ பிராமண மதத்தை தூக்கி அங்கே நிறுத்தி விட்டு வந்தாய், எங்களுடைய மதம் வேறு என்று சொல்லிவிட்டார். பிறகு நமக்கு இனிமேல் தமிழ்நாட்டில் வேலை இல்லை என்று ஓடியவர் விவேகானந்தர். இதையெல்லாம் விட்டு விட்டு எல்லாரையும் இந்துக்களாக்குவதற்கு பெரியார் செய்த மாபெரும் தப்பு, நீ இந்து இல்லை என்று சொல்லாமல் கடவுள் இல்லை என்று சொல்லி கொண்டு வந்தார்.
கடவுள் விடுவானா தமிழன்? ஐயாயிரம் ஆண்டுகளாக கடவுளோடு அவன் என்ன பிராமணனிடமிருந்து கடவுளை கற்றுக்கொண்டானா? நீ பிராமணனிடமிருந்து கற்றுக்கொண்டிருந்தால் நீ அதை சேர்த்து வீழ்த்தலாம். அது தமிழனுடைய தனிப்பெரும் கடவுள் நிலைகள் வேறு. பிராமணனுக்கும் அந்த நிலை இருந்தது. ஆனால் இன்னும் சொன்னால் பிராமணன் வேதம் தான் அவனுக்கு பெரியது, வேத முழக்கங்கள் தான் பெரியவை. அப்புறம் அவனுடைய உபநிடதம் மற்றவையெல்லாம் அப்படியே இந்திரன் அது இது என்று சொல்லி அவன் பசுவை இது அது வேறு வகை. அதிலே கொண்டு வந்து நம்முடைய கோயில்களுக்குள் நுழைந்து அவர்கள் அர்ச்சகர்களாக ஆகி வே வேத வழிபாட்டை இன்னமும் நம்முடைய கருவறைக்குள் வேதம் பேச பாடுவதில்லையே, வெளியே தானே பாடுகிறார்கள். வேத முழக்கங்களை கருவறைக்கு வெளியே தான் இருக்கிறார். நம்முடைய கடவுள் இருக்கின்ற இடம் கருவறை, கற்பம். கற்பத்தில் பிள்ளை இருப்பது போல நம்முடைய கடவுள் எந்த மாசும் இல்லாமல் எந்த இதுவும் இல்லாமல் இருக்கிறார். ஆகவே நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், பெரியார் செய்த தவறினால்தான் இந்த தப்பு நடந்து கொண்டே இருக்கிறது. திராவிடத்தை கிழிக்க வேலெடுத்து வா என்று சொன்னால் ஸ்டாலினுக்கு உரைக்க வேண்டாம். அது நீ வேறு மதம்டா, நாங்கள் வேறு மதம்டா, எங்களுடைய முருகன் இருக்கட்டும், நான் அதை நம்பாதவன் சொல்லட்டும் அவர், நான் அதை நம்பாதவன், ஆனால் தமிழனுடைய மதம் சைவம் வைணவம் என்று சொல்ல உனக்கு தெரியவில்லை. நீ தமிழ் சமயங்களால் நீ துறை என்று வைக்க மறுக்கிறாய். இந்து சமயம் என்று நீ என்றைக்கு ஏற்றுக்கொண்டு வைத்திருக்கிறாயோ, ஜஸ்டிஸ்காரனுக்கு இந்த ஒரு நிலையில் முட்டாள்தான். நான் எல்லாவற்றிலும் சொல்லவில்லை, அவனுக்கு தெரியாது இந்து மதம் என்று அவன் வைத்தான், அவன்தான் இந்த பேரை வைத்தவன் ஜஸ்டிஸ்காரன். அதற்கு பின்னால் வந்த பெரியார் அதை தள்ளி விட்டு போகாமல் அதை விட்டு விட்டு இவரும் அதை பற்றி பேசாமல் கடவுளையே ஒழிக்கிறேன் என்று சொன்னால் கடவுளும் பார்ப்பானும் ஒன்று. ஆகவே கடவுளை ஒழித்தால் பார்ப்பான் ஒழிந்து விடுவான் என்று சொன்னால் கடவுளுக்கும் பார்ப்பானுக்கும் சம்மந்தம் இல்லை, கடவுளுக்கும் தமிழனுக்கும் தான் சம்மந்தம். உன்னால் செய்ய முடியவில்லை. இந்து சமய அறநிலையத்துறை இன்றைக்கும் இருக்கிறது. அது இருக்கின்ற வரையில் அவன் இந்துத்துவா பேசுவான். உங்களுக்கு அறிவில்லை என்று நான் சொல்லுகிறேன்.
இல்ல, இந்த சூழ்நிலையில இப்போ அதை வந்து தட்டி கேட்க வேண்டிய இல்லைன்னா ஆட்சேபிக்க வேண்டிய இடத்துல இருந்து அதிமுக பேசவே இல்லை அப்படின்றது தானே திமுகவுடைய குற்றச்சாட்டு.
இல்லைங்க, அதிமுக இல்லை இல்லை அதால் தி அவன் உனக்கு அறிவு இருக்கா? நீ இந்து சமய அறநிலையத்துறை என்பதை எடு, தமிழ்நாட்டை விட்டே இந்து மதம் போய்விடும் என்று சொல்கிறேன். அதை விட்டு விட்டு உனக்கு அவனை பற்றி அவனுடைய மூக்கை நோண்டி கொண்டிருப்பதுதான் அவனுக்கு வேலை. சரி, அவன் அவனுக்கு கூட்டணி அரசியல் அநாகரிகமாக போய்விடும், விவகாரமாக இதே ஆக்க வேண்டாம். அவனோடு போடுகின்ற சண்டை இவனோடு மாறும். இவனுக்கு அறிவில்லை. ஒரு விருந்தாளியை கூப்பிட்டு வைத்து கொண்டு வேறுபட்ட கருத்துக்களை சொல்லலாமா என்கின்ற அறிவு அந்த அந்த கூட்டத்திற்கே அது பழக்கமில்லை. சரி, வெளியே வந்தார்கள், வந்து மறுத்து விட்டார்கள். நீ அதை மறுத்தாவது சொன்னாயா என்று கேட்டால் சரி, நான் நான் நாகரிகம் கருதி மேடையில் பேசாமல் இருந்தேன். அவனுடைய மைக்கை பிடுங்கி அவனை திட்டிவிட்டு நான் பாதியிலே வெளியேறுவது நாகரிகமாகாது என்று சொல்லவில்லை. ஆனால் அடுத்த நாள் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இது நாகரிகம் கருதி நாங்கள் அமைதியாக இருந்தோம் என்று சொல்லிவிட்டார்கள். ஆகவே இவர்கள் அண்ணாவையும் பெரியாரையும் போற்றுகின்றவர்கள் தான். இவருடைய கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். ஆகவே அதில் இல்லை. ஆனால் அந்த முனைப்போடு செய்வதற்கான நான் சொல்கிறேன், உனக்கு முனைப்பு இருந்தால் உனக்கு அறிவு இருந்தால் நீ இந்து மதத்தை பற்றி என்னடா இந்து மதம், இந்து மதத்துக்கும் எங்களுக்கு என்ன சம்பந்தம்? உனக்கு அந்த அறிவே இல்லையே என்று சொல்கிறேன். அரசாங்கத்தில் இந்து அறநிலையத்துறை என்பதை தூக்கு. இந்துத்துவா பிஜேபி தன் மண்ணை விட்டு போகவில்லை என்றால் என்னை தூக்கிலே போடும், தன்னால் போய்விடும். என்னடா நம்ம இந்து இல்லை, பிராமணத்துவம் தானே இந்து மதம். இந்து மதம் என்பது வேத மதம், இந்து மதம் என்பது பிராமண ஆதிக்கம், இந்து மதம் என்பது சமக்கிருத ஆதிக்கம். சும்மா சமக்கிருதத்திற்கு கூட பணம் கொடுக்குறாய் கூட பணம் கொடுக்குறாய் என்று சொல்லி கொண்டு போய் என்ன ப பயன் இருக்கிறது என்று கேட்கிறேன். நீங்கி அவன் இந்த பேரை தூக்கி வெளியே எறிந்து விடு, அவன் சொல்லிக்கொள்ளட்டும் இந்து என்று. அரசாங்கம் இந்த பெயரை ஒப்புக்கொள்ளவில்லை. தமிழனுடைய சமயங்கள் தமிழ் சமயங்கள் என்று அது சொல்லுகிறது. சைவமும் வைணவமும் அவனுடைய சமயங்கள், மூதாதையார் வழிபாடு குலதெய்வ வழிபாடு அவனுடைய சமயங்கள் என்று சொல்லிவிட்டு விட்டுவிடு. எனக்கு அவற்றில் நம்பிக்கை இல்லை என்று நீ தனியாக சொல்லிக்கொள், நான் அதில் ஒன்றும் மறுக்கவில்லை.
இது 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 கடந்து ஐயா, இப்போ வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை
எப்பொழுது பார்த்தாலும் அதிமுகவை நீ ஏன் கேட்கவில்லை என்று கேட்கிறான். தவிர முட்டாள்தனமாக நம்ம அரசாங்கத்தில் பேர் வைத்திருக்கிறோம். நீதி நீதி கட்சி காலத்திலிருந்து இந்த முட்டாள்தனம் தொடர்கிறது, அந்த காலத்திலிருந்து தொடர்கிறது என்று அறிவிலே பதினைந்து வருடமாக நான் குத்தி குத்தி சொல்கிறேன். உனக்கு அறிவிலே தைக்கவில்லையே, நீ என்ன இந்து மத எதிர்ப்பாளி என்று நான் கேட்கிறேன்.
இப்ப இது வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒரு சலசலப்பை ஏற்படுத்துமா? ஏன்னா
ஏற்படுத்தவில்லை. அவன் சொல்லிவிட்டான், அவன் நாகரிகம் இல்லை என்று சொல்லி நாங்கள் உன்னோடு நாங்கள் அந்த கருத்தில் உத்தவர்கள் இல்லை என்று சொல்லிவிட்டான். அவன் இந்தி என்று சொன்னாலும் இவன் தான் சொல்லுவான், எனக்கு மாறுபட்ட கருத்து என்று தான் சொல்லுவான். ஆனால் மாறுபட்ட கருத்துடைய இதே பிஜேபியோடு இதே வாஜ்பாயோடு இவர் சேர்ந்திருக்கவில்லையா? அப்பொழுது இவர் என்ன துருத்தி கொண்டு பேசினாரா? அடக்கி கொண்டு தானே பேசினார்கள். இது எப்பொழுதும் உங்களுடைய கூட்டணியில் உள்ள ஒரு சங்கதி. நியாயமாக கூட்டணி என்றால் அஞ்சு வருஷத்துக்கு வைத்து கொண்டு அழுகிறீர்கள். கூட்டணி என்றால் மூன்று மாதத்தில் வெளியே வந்து விட்டால் அவரவர் கருத்தை அவரவர் பேசி கொண்டிருக்கலாம். இவனுடைய மாநாட்டுக்கு நம்ம அதற்கு போக வேண்டும். இந்த நாட்டிலே இது ஒரு முட்டாள்தனம். ஐந்து ஆண்டுகள் பத்து ஆண்டுகளுக்கு கூட்டணி என்று சேர்த்து கொண்டே தெரியுது. இல்லாவிட்டால் ஒரு நாள் தெரிந்து விட்டு வருவோம்.
இல்ல இப்போ இந்த ஒரு சூழ்நிலைங்கய்யா, இப்போ வந்து அதிமுக வந்து பெருவாரியா நாங்க கூட்டணியில இருக்கோம்னு சொல்லிக்கிறது பாஜகவா இருக்கு, அதிமுக அமைதி காக்குறாங்க அப்படின்னு ஒரு சூழ்நிலை.
இல்லை, அவன் முட்டாளாக இருக்கேன்.
இப்படியான ஒரு
ஒரு வருடத்துக்கு முன்னாடி கூட்டணி போடக்கூடாதுங்க. ஒரு மாதத்துக்கு முன்னே எடுத்திருக்கணும்.
அது அதிமுகல எடுத்திருக்கணும் அந்த முடிவை.
இவன் பிடிச்சி நெருக்கிறேன். சரி, இவன் இவன் முஸ்லீம்களுக்காகத்தான் இவன் வந்து ரொம்ப காலம் நான் பாஜகவோடு கூட்டு இல்லை என்று சொன்னேன். அவன் திமுகவை கட்டி கொண்டு வரமாட்டேன்கிறான் அவன். அதெல்லாம் ஒரு தவறான நிலைப்பாடு. ஒரு
இல்ல, திருமாவளவன் அவர்கள் ஒரு இடத்துல நேற்று பேசும்போது கூட வந்து அழுத்தமா பேசுறாரு.
அவர் அதிமுக தனித்தே இருந்ததே பாஜகவோடு இல்லாமல் அப்பொழுது வந்து விட்டார் அவர்.
இல்ல இப்ப மீண்டும் அந்த கணக்கு வராது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாமே. ஏன்னா அதிமுக இதை ஒரு வாய்ப்பா வச்சு வெளியே வருவாங்க, விசிகாவும் இணைவாங்க அப்படின்ற.
இல்லை இல்லை வரட்டும், எனக்கு அது மகிழ்ச்சி தான். என்னுடைய கொள்கை சமய சார்பின்மை தான். அதனால் இந்து மதம்னு சொல்லி கொண்டு பார்ப்பன மேலாதிக்கம், ஒழிக்கப்பட்ட பார்ப்பன மா மேலாதிக்கம் மீண்டும் தலை தூக்குகிறது என்று சொன்னால், முப்படைகளின் துணையோடு வருகிறது என்று சொன்னால், இந்த திராவிடர்களும் செத்து போய் கிடக்கிறது. இங்கே ஏதாவது இருக்காதா பாருங்கள், செத்து போய் கிடக்கிறது. திமுக அதை விட செத்து போய் கிடக்கிறது. இந்த திராவிடர் கழகம் சொல்ல வேண்டாமா? எதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை என்று வைத்திருக்கிறாய்? இந்த பழக்கருப்பையா கத்துவது நியாயம் தானே, இது மாற்று என்று சொன்னால் என்ன குடியா மொழி போய்விடும்.
பெரியார் மூச்சு விட்டதுக்கு அடுத்த கட்டத்திற்கே போக மாட்டீர்களா நீங்கள்? பெரியாரை கடந்து காலம் செல்லுகிறதே, அது அதற்கு மேலே போக மாட்டீர்களா நீங்கள்? அதிலேயே நிற்பீர்களா? நானும் பெரியார் மீது மதிப்புடையவன் தான். ஒரு முப்பது ஆண்டுகள் ஐம்பது ஆண்டுகள் ஒரு மனிதன் ஒரு சமூகத்திற்காக போராடினால் அவனுக்கு தெரிந்த வகையில் பாடுகளே அவன் வாழ்க்கையில் மிகுதியாக இருந்தன. ஆனால் கடைசி வரையிலும் உறுதியோடும் சிந்தனை தெளிவோடும் அவன் போராடினான் என்பதில் எனக்கு மறுப்பில்லை. உன்னுடைய போராட்ட முறை இந்து மதம் என்பதை எதிர்க்காமல் கடவுளை எதிர்த்த காரணத்தினாலே உன்னுடைய போராட்ட முறை தோற்றுவிட்டது என்று நான் சொல்கிறேன். நீ இந்து இல்லை தமிழன் என்று சொல்லி இருந்தாலே பார்ப்பான், வெளியேறியிருப்பான்.
இல்ல, அது ரெண்டு பேருக்குமே பொறுப்பு இருக்கு இல்லையா? இன்னைக்கு திமுக ஆட்சியில் இருக்கிறனால நீங்க திமுக சொல்றீங்க. கடந்த காலத்துல அதிமுக ஆட்சியில் இருந்தப்ப
இல்லை, அதிமுக எப்பொழுதும் மென்மையான போக்கோடு தான் இருப்பார்கள் அவர்கள். அவர்கள் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பார்த்தால் இதில் மென்மையான போக்கோடு இருப்பார்கள். ஆனால் திராவிட சிந்தனையோடு இருப்பார்கள். அவர்கள் தான் நாங்கள் ஆ யூ என்று குத்துகிற குதிப்பது குத்துவதெல்லாம் இவர்கள் தான். இப்பொழுது இவன் ஆட்சியில் வேறு இருக்கிறான். இப்பொழுது அதிமுக இருந்தால் அதிமுகவை செய்யும்படி சொல்லுவோம், நீ ஆட்சியில் இருக்கிறாய். ஆகவே ஆட்சியில் இருக்கிற ஒரு திராவிடர் கழகம் பொதுவான அமைப்பு சொல்ல வேண்டுமே. இந்த இந்து மதத்தை தூக்கு இதில் என்ன வந்தது சொல்ல மாட்டேங்கிறாய். ஒன்றும் இப்போ பெரியார் சொன்னதே திருப்பி கட்சி இருப்பதாகவே தெரிகிறதா? ஒரு எவ்வளவு பெரிய இயக்கம், நான் இவ்வளவு பெரிய சொத்தை வைத்து விட்டு போயிருக்கிறார், அந்த சொத்தை கொண்டு இதை பெரிய அளவுக்கு எடுத்து செல்ல முடியவில்லை. ஸ்டாலினுக்கெல்லாம் கருணாநிதி இருந்தால் அது புரியும். கருணாநிதி அவருடைய தனதுக்கு ஆயிரம் தப்புக்கள் செய்வார் என்றாலும் கூட அவருக்கு இதை சொன்னால் புரியும். இவ இவருக்கு சொன்னால் புரியாதே. எதிலையும் அடியெடுத்து வைப்பதற்கு நமக்கு சுரண்டுவதற்கு வந்திருக்கிறோம், சுரண்டுவது கொள்கை என்பதுதான் இவருடைய கருத்தே தவிர எதிலே வந்தது எதிலே போனது அதுதான் ஒரே கருத்தே தவிர வேறு எதிலும் ஒரு நூற்றி எண்பது கோடி ரூபாய் உனக்கு அரசாங்கத்திற்கு எண்ணெய் வழங்கியிருக்கிறான், பருப்பு வழங்கியிருக்கிறான், பாமாயில் வழங்கியிருக்கிறான், எல்லாம் வழங்கியிருக்கிறான். நீ டெண்டர் போட்டு அவனை வழங்க சொல்லியிருக்கிறாய். ஓராண்டு ஆகிவிட்டது, ரெண்டாண்டு ஆகிவிட்டது, நீ அவனுக்கு பணம் கொடுக்க மறுக்கிறாய். அவன் தாங்க முடியாமல் பத்தாயிரம் தடவை உன்னிடம் நடந்து உனக்கு கொடுக்க வேண்டியதையும் கொடுத்துருப்பான், அப்புறமும் பணம் கொடுக்க மறுக்கிறாய். பிறகு அவன் நீதிமன்றத்திற்கு போயிருக்கான். நீதிமன்றம் சொல்கிறது, இந்த அரசு என்ன திவாலாகிவிட்டதா? இந்த அரசுக்கு நூற்றி எண்பது கோடி ரூபாய், ஏழு லட்சம் ஒம்பது லட்சம் கோடி கடன் வைத்திருக்கிறாய், எத்தனையோ லட்சம் வரவு செலவு செய்கிறாய், எதற்கு நீ எண்ணெய் வாங்குகிறாய்? ஒரு நாடார் வந்து பலசரக்கு கடையில் இருந்து நமக்கு ஒரு பத்து நாளைக்கு கொடுத்தார் என்றால் ஒன்றாம் தேதி வந்த பிறகு அது கொடுக்க வேண்டும் இல்லையா? கொடுக்காவிட்டால் அந்த சரக்கை நிறுத்துவார். அதுபோல் அவன் நீதிமன்றத்துக்கு போயிருக்கான். நூற்றி எண்பது கோடி வக்கு இல்லையா அந்த அரசுக்கு திருப்பி கொடுப்பதற்கு? என்ன நடக்கிறது இந்த அரசிலே என்று கேட்கிறார் நீதிபதி. அப்படியானால் எதை பற்றி நீ ஒரு மால் அட்மினிஸ்ட்ரேஷன், தப்பான நிர்வாகம் நடக்கிறது, தப்பான நிர்வாகம் நடக்கிறது.
இப்ப இந்த மாநாடு பொறுத்த வரைக்கும் யாருக்கு இது வெற்றி, யாருக்கு பின்னடைவு?
இந்த மாநாடு சும்மா பிஜேபிக்காரன் கத்தி கொண்டிருக்கிறான்.
இது பலன் கொடுக்குமா அவங்களுக்கு?
மிந்தி இருந்ததை விட மிந்தி இருந்ததை விட இவன் ஒரு அரசியல் ரீதியாக அந்த காங்கிரஸ் வந்து ஒரு நல்ல தாராள தன்மையுடைய ஒரு கட்சி, பிழைகளுக்கிடையே நிறைகளும் நிறைந்த கட்சி. அதாவது அது காலத்தில் நடந்த நிறைகளும் மிகுதி, பிழைகளும் மிகுதி. இவன் இப்பொழுதுதானே வந்திருக்கிறான், இவனுக்கு ஒன்றும் பெரிய சங்கதி இல்லை. ஆகவே அவன் அறுபத்தி எழுபத்தி ஒன்றில் இறை அறுபத்தி ஏழில் இறங்கிய பிறகு மாற்று கட்சியாக உருவாவதற்கு ப சிதம்பரத்திலிருந்து ஒரு பத்து பேர், இவன் பத்து பேரும் எம்பி ஆக வேண்டும் என்பதற்காக இவன் அந்த கட்சியை வளர்க்கவும் மாட்டான். திமுகவோடு அவனுடைய கோவணத்தை கசக்கி போட்டுக்கொண்டு அவன் பின்னாலேயே திரிவானே தவிர இவனால் அந்த கட்சியை வளர்ப்பதற்குரிய முடிவு ஐம்பது ஆண்டுகளாக இருக்கவில்லை. எழுபது எங்கே இருக்கிறது, இப்பொழுது எங்கே இருக்கிறது? அறுபத்தி ஏழு, ஐம்பது ஆண்டுகள் மாற்று கட்சியாக வருவதற்கு பிஜேபி முயலுகிறான். அவனுக்கு சுரணை இருக்கிறது என்று சொல்கிறேன். அது தவறான கருத்தோட்டம், நமக்கு அதில் உடன்பாடு இல்லை என்றாலும் என்ன, மனிதர்களை பிரிக்காது காங்கிரஸ். அது சமய சார்பற்ற நிலை, முஸ்லீம்கள் மற்றவர்கள் யாரும் வேறுபாடு இல்லாமல் அவர்கள் நடத்தி கொண்டே போவார்கள். இவன் வேறுபாட்டோடு நடத்துவான். எப்பொழுது பார்த்தாலும் சித் விவகாரங்களே. திருப்பரங்குன்றத்துக்கு ஏன் போனான்? அங்கே ஒரு முஸ்லீம் ஒருவர் அடங்கி இருக்கிறார், என்ன அதனால் அவர் ஆடு வெட்டுகிறார், மாடு வெட்டுகிறார் என்று சொல்லி இவன் அங்கே போய் கலகம் செய்கிறான். அந்த முருகன் நம்முடைய கடவுள், அவர் இது இதுக்குள் நீ வரக்கூடாது. இவன் முருகன் தமிழ் கடவுள் என்பதை இந்து கடவுள் என்று சொல்கிறான். முதலிலே அதை நான் மறுக்கிறேன். முருகனை தமிழ் கடவுள் என்று சொல். தமிழனுக்கு இந்து மதம் தொடர்பற்றது. அதை இந்து கடவுள் என்று சொல்வது பித்தலாட்டம். நீங்கள் பிராமணர்கள், இந்துக்கள் என்பவர்கள் பிராமணர்கள் தான். வேத மதத்தை கடைப்பிடிப்பவன் மட்டும்தான் இந்து. நான் இந்து இல்லை. ஆகவே முருகனை கொண்டு போய் இந்து மதத்தில் சேர்க்காதே. ரெண்டாவது, உனக்கு விவகாரம் முஸ்லீமோடு, அவன் அங்கே ஆடு வெட்டுகிறான், ஆகவே அவனுடைய சமாதியை தூக்க வேண்டும். அது சிக்கந்தர் மலை என்று நீ எப்படி சொல்லலாம்? சிக்கந்தர் மலை என்று பேச்சில்லை, அது திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்று தான் பேச்சு. நான் இந்த முஸ்லீம்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் ஆடு இங்கே வெட்டித்தான் இந்த நீதிபதி ரெண்டு நீதிபதி சொல்லியிருக்கிறார், ஆடுகளை வெட்டி சமைப்பது என்பது இந்த மரத்தின் மதத்தினுடைய மரபாக இருந்திருக்கிறது, நீண்ட காலம் நடந்து வந்திருக்கிறது என்று சொல்கிறார். இன்னொருவர் நீதிபதி வேறு சொல்லுகிறார். இப்பொழுது தலைமை நீதிபதியினுடைய முடிவுக்கு அவர்கள் விட்டிருக்கிறார். தைரியமாக சொல்லுங்கள். நான் சொல்லுகிறேன், நான் முஸ்லீம், இதெல்லாம் நீதிமன்றத்தில் தீர்க்க முடியாது. முஸ்லீம்களுக்கு நான் சொல்லுகிறேன், நீங்கள் சிறுபான்மையினர், உங்களை தமிழ்நாட்டில் உள்ள சைவ சமயத்தினர், வைணவ சமயத்தினர், வேற்று மதத்தினர் என்று நினைப்பதில்லை. உங்களுடைய நாகப்பட்டினம் கோயிலுக்கு, நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு வருகின்றவர்களில் எழுபது சதவீதம் இந்துக்கள் தான். இந்துக்கள் என்றால் தமிழ் சமயத்தினர் தான். இந்து என்ற வார்த்தை எனக்கு பிடிப்பதில்லை, உங்களுக்கு இதுங்கிறதுக்காக சொல்லுவேன்.
ஓ, புரிதல்.
அது அவர் வருகிறவர். அதுதான் உங்களுக்கு பெரிதாக இருக்க வேண்டும். தவிர அவன் விரும்பாத இடத்தில் அவனோட போய் உரசாதீர்கள். இதை எங்கே சிக்கலாக்குகிறானோ அங்கே போய் உரசா. கொஞ்ச நாளைக்கு அந்த சிக்கந்தருக்கு ஆடு வெட்டாவிட்டால் என்ன குறியா மொழி போயிடும். நம்மளை நோக்கி அவன் வர்றான். வேற்றுமை ப இவர்கள் அவனை மா திரட்டி விடுவார்கள். உங்களுக்கு எதிராக பெருவாரியான மக்களை அவர்கள் திரட்டுவதற்கு முயல்கின்ற போது அதற்கு பலியாகாதீர்கள் என்று நான் சொல்லுகிறேன். ஏற்கனவே நமக்கு இசைவாக அந்த மக்கள் இருக்கிறார்கள். நம்முடைய கோயில்களை, நம்முடைய ஆண்டவர் சமாதிகளை நிரப்புகிறார்கள் என்பதை பெரிதாக நினைக்க வேண்டுமே தவிர ஒவ்வொரு இடத்திலும் நாங்கள் நிலைநாட்டுவோம் என்று நினைத்தால் எப்பொழுதும் ஏழு எட்டு சதவீதமாக இருக்கிற முஸ்லீம்கள் பெருவாரியான மக்களை அவர்கள் திரட்டுகின்ற போது கடைசியில் சப்ரஷன் தொடங்கும், அழுத்தம் அழுத்துதல் தொடங்கும். அதுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இந்து முஸ்லீம் சண்டைகள் தமிழ்நாட்டில் நடந்ததே இல்லை. இவையெல்லாம் வடநாட்டில் மட்டும்தான் நடக்கும். என்ன ரயிலுக்கா ரயிலை நீ கொளுத்துவது, அவன் ரெண்டாயிரம் பேரை முஸ்லீம்களை கொளுத்துவதெல்லாம் வடநாட்டில் தான் நடக்கும். நம்முடைய நாட்டிலே நம்முடைய மக்கள் உங்களை ஏற்றுக்கொண்டவர்கள், அதோடு போங்கள். அதில் எங்கேயாவது ஒரு சின்ன உராய்வு என்றால் you ignore it, அதை புறக்கணியுங்கள் என்று நான் சொல்லுகிறேன். சிக்கந்தர் மலையில் ஆடு வெட்டுவதை கட்டாயப்படுத்தாதீர்கள், புறக்கணியுங்கள். நமக்கு நாகூர் ஆண்டவர் கோயிலுக்கு அவன் வருகிறானே என்பதை பெரிதாக கருதுங்கள். அவனுடைய மனநிலையில் மாறுதலை ஏற்படவோ எதிரி உள்ளே நுழைந்து உங்களுக்கு எதிராக சூழ்ச்சிகளை விளைவிப்பதற்கோ இடம் கொடுக்காதீர்கள் என்பதுதான் என்னுடைய கருத்து.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் கேடிவி ட்ரூ வேல்யூ ப்ரோனடாயல்.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.
வாயு தொல்லையா, மலச்சிக்கலா? இனி கவலை வேண்டாம். Rajlax capsules. Contact nine six double zero four two six five double zero.